அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலீலுல்லா, அல்லாஹுவின் தோழர் என்று அழைக்கப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாலிபராக இருந்தபோது சிலை வணக்கத்தை கண்டித்து தௌஹீதை, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை துணிச்சலாக எடுத்துரைத்தார்கள். ஆகவே அப்போது அரசனாயிருந்த நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்டான். அச்சமயம் ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் வந்து உதவி செய்கிறோம் என்கிறார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் எனக்கு போதுமானவன், அவன் பொறுப்பேற்பதில் மிக மேலானவன் என்று கூறி அவர்களின் உதவியை மறுத்து விடுகிறார்கள். அந்த மன உறுதியை மெச்சிய அல்லாஹ் யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹீமுக்கு இதம் தரும் விதமாக குளிர்ந்துவிடு என்று கட்டளையிடுகிறான். நெருப்பு குண்டத்தினுள் ஒரு முடி கூட கருகாமல் சுவனச்சோலையில் இருப்பது போல் சுகமாக இருந்து மீண்டு வந்தார்கள். இந்த ஏகத்துவ நம்பிக்கைக்கு பரிசாக நம் அனைவரையும் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹிய்யாத்துக்கு பின் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்று தொடங்கும் தரூதே இப்ராஹீமை ஓதுமாறு அல்லாஹ் ஆணையிட்டான். உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான முஸ்லிம்களும் எத்தனை கோடி முறை இந்த சலவாத்தை கியாம நாள் வரை ஓதிக்கொண்டிருப்பார்கள். வெகு காலம் குழந்தை இல்லாமல் இருந்து வயதான காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாஜரா அம்மையார் மூலம் அல்லாஹுவின் அருளாய் இஸ்மாயில் என்ற குழந்தை பிறந்தது. உம் மனைவி ஹாஜரையும் குழந்தை இஸ்மாயிலையும் வெகு தொலைவில் உள்ள அரபு நாட்டின் மக்காவில் சென்று விட்டுவிட்டு வந்து விடுங்கள் என்று அல்லாஹுவின் உத்தரவு வந்தது. துளியும் யோசிக்காமல் அன்பு மனைவியையும் ஆருயிர் பாலகனையும் மக்காவிற்கு அழைத்துச் சென்று விட்டுவிட்டு ஒன்றுமே கூறாமல் திரும்பிச் செல்கின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போது ஹாஜரா அம்மையார் காரணத்தை கேட்கிறார்கள். பதில் இல்லை. இறுதியில் கேட்கிறார்கள், இது அல்லாஹுவின் ஏற்பாடா என்று. ஆம் என்று தலையசைக்கிறார் கணவர். அப்படியானால் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் என்று நம்பிக்கையோடு கூறினார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். மனித சஞ்சாரமற்ற பாலைவனம், செடிகொடிகளோ பறவைகளோ விலங்குகளோ இல்லாத மணற்காடு. குழந்தை இஸ்மாயில் பாலுக்காக அழுகிறார். கடைசி சொட்டு தண்ணீரும் தீர்ந்து போக அந்த தாயால் குழந்தைக்கு பாலூட்ட முடியவில்லை. கதறும் குழந்தையை அங்கேயே போட்டுவிட்டு சஃபா மர்வா என்ற குன்றுகளுக்கிடையில் ஏழு முறை தொங்கோட்டம் ஓடுகிறார்.
குழந்தையின் காலடியில் ஜம்ஜம் என்னும் அற்புத நீரூற்றை சுரக்கச் செய்கிறான் அல்லாஹ். தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாய் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரின் தியாகத்திற்கும் கிடைத்த பரிசுதான் ஜம்ஜம். பல வருடங்கள் கழித்து மனைவியையும் மகனையும் பார்க்க நினைத்து அல்லாஹுவிடம் அனுமதி பெற்று மக்கா வருகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வழியில் கனவு காண்கிறார்கள். மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ் பணிக்கிறான். மன உறுதி படைத்த அந்த தந்தை தன் மகனிடம், பத்து வயது பாலகனிடம் இந்த கனவை கூறி பதிலை கேட்கிறார்கள். உடனே அந்த சிறுவர் இஸ்மாயில், தந்தையே, உங்களுக்கு கனவில் எது ஏவப்பட்டதோ அதை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களுடன் காண்பீர்கள் என்று கூறினார். தந்தை தாய் இருவரின் தியாகத்தையும் மிஞ்சிவிட்டது தனையனின் தியாகம்.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த உன்னதமான தியாகத்திற்கு கிடைத்த பரிசுதான் இன்று நமக்கு கடமையான Qurbani. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இந்த மூவரின் இறை நம்பிக்கைக்கும் இணையில்லாத தியாகத்திற்கும் கிடைத்த பரிசுகள்தான் தரூதே இப்ராஹீம், ஜம்ஜம் கிணறு, நாம் கொடுக்கும் Qurbani என்ற இந்த மூன்று விஷயங்களும். அல்லாஹுவை நாம் முதன்மைப்படுத்தினால் அவன் நம்மை முக்கியமானவர்களாக ஆக்குவான், இம்மையிலும் மறுமையிலும்.